இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
தோட்ட மக்களின் போராட்டத்திற்கு வெற்றி, வீடுகளை கட்டித் தருவதாக அமைச்சர் அறிவிப்பு. தங்களுக்கான சொந்த வீடுகளை கட்டித் தரும்படி போராட்டம் நடத்தி வந்த உலு சிலாங்கூரைச் சேர்ந்த ஐந்து தோட்ட மக்களுக்கு பலன் கிடைத்துள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கம் அத்தோட்ட மக்களுக்கு வீடுகளை கட்டித்தர இணக்கம் தெரிவித்துள்ளதாக வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங் அறிவித்துள்ளார். புக்கிட் தாகார், மீஞா, மேரி, சுங்கை திங்கி, நிகழ் கார்டனர் ஆகிய ஐந்து தோட்டங்களைச் சேர்ந்த இருநூற்று நாற்பத்தைந்து மக்களுக்கு வீடுகளை கட்டித்தர அமைச்சு, சிலாங்கூர் மாநில அரசாங்கம், பெர்ஜாயா கார்ப்பரேஷன் ஆகியவை ஒப்புதல் வழங்கியுள்ளன. இத்திட்டத்திற்காக மத்திய மற்றும் மாநில அரசாங்கம் தொடக்கமாக எழுபத்தைந்து மில்லியன் ரிங்கிட்டை ஒதுக்குவதாக இன்று காலை கோலா சிலாங்கூரில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஙா கோர்மிங் தெரிவித்தார். தோட்ட மக்களுக்கு வீடுகளை கட்ட பெர்ஜாயா கார்ப்பரேஷன் நிறுவனம் ஏற்கனவே இருபது ஏக்கர் நிலத்தை இலவசமாக வழங்கியுள்ளது. எனவே அந்த நிலத்தில் வீடுகள் கட்டப்படும் என உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. நிர்மாணிப்பு பணிகளுக்கான அனுமதி கிடைத்த பின்னர் வேலைகள் தொடங்கப்படும். இருபத்தி இரண்டு மாதத்திற்குள் இந்த வீடுகளை கட்டி முடிக்க திட்டம் கொண்டுள்ளதாகவும் ஙா கோர்மிங் கூறினார். இக்கூட்டத்தில் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we Papparaidu, Ulu Selangor P K R தலைவர் doctor Sathya Prakash, P S M கட்சியின் துணைத் தலைவர் எஸ் அருள்செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தோட்ட மக்களின் போராட்டத்திற்கு தொடக்கத்தில் இருந்து போராடிய பி எஸ் எம் கட்சிக்கு இது மாபெரும் வெற்றியாக திகழ்கிறது. அதே வேளையில் தோட்ட மக்களின் பிரச்சினைகள் குறித்து அவ்வப்போது செய்தி வெளியிட்ட தமிழ் நேசனின் பிரசுரங்களை பிரதமர் வரையில் கொண்டு சென்ற டாக்டர் சத்ய பிரகாஷுக்கும் இந்த வெற்றியில் பெரும் பங்குண்டு. மாநில அரசாங்கத்தின் சார்பில் அனைத்து உதவிகளையும் வழங்கிய we Papparaidu உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுக்கும் மாலை அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது. சோம்பேறி ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கிடையாது. அரசு துறையில் சோம்பேறித்தனமாகவும் ஒழுங்கு பிரச்சினை கொண்ட ஊழியர்களுக்கும் சம்பள உயர்வு கிடையாது என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பிரச்சினை உள்ள ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்குவதை காட்டிலும் நேர்மையாக திறமையாக வேலை செய்பவர்களுக்கு வழங்குவதுதான் நியாயமாகும். வேலைக்கு முறையாக வராதவர்கள், புகார் உள்ளவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இயல்பாகவே சம்பள உயர்வு கிடைக்கும் நடைமுறை தற்போது இருந்து வருகிறது. இனிமேல் அவ்வாறு இயல்பாக உயர்த்தப்படும் நடைமுறை மறுசீரமைக்கப்படும். வரலாறு காணாத சம்பள உயர்வை அரசாங்கம் அறிவித்திருந்தாலும் சில விவகாரங்கள் தொடர்பில் ஆராய்ந்தே முடிவெடுக்க வேண்டியுள்ளது என பினாங்கில் நடைபெற்ற மடானி ராக்யாட் நிகழ்ச்சியில் உரையாற்றிய டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார்.
மலேசிய இந்திய குத்தகையாளர் சங்கத்தின் தலைவராக ஆனந்தன் தேர்வு. மலேசிய இந்திய குத்தகையாளர் சங்கத்தின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொதுக்கூட்டத்துடன் தலைவர், துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் நடைபெற்றது. பத்துகேவ்ஸ் சிங்கா மண்டபத்தில் நடைபெற்ற தேர்தலில் ஆனந்தன் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். சங்கத்தின் செயற்குழுவினர் முன்னதாக தேர்வு செய்யப்பட்ட நிலையில் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதவிகளுக்கு மட்டும் தேர்தல் நடத்தப்பட்டது. தலைவர் பதவிக்கு ஆனந்தன், சரவணன் ஆகியோர் போட்டியிட்டனர். துணைத் தலைவர் பதவிக்கு டத்து கணேஷ், மோராஜ், பார்த்திபன் ஆகியோர் போட்டியிட்டனர். இதில் தலைவர் பதவிக்கு ஆனந்தனும் துணைத் தலைவராக டத்து கணேஷ் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களின் வெற்றியை தொடர்ந்து ஆதரவாளர்கள் மாலை அணிவித்து கொண்டாடினர். சங்கத்தின் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தேர்தலில் வாக்களித்தனர். தேர்தலை சங்கத்தின் முன்னாள் தலைவர் டத்தோஸ்ரீ சுகுமாரன் சிறப்பாக வழிநடத்தினார். இளம் தலைமுறையினருக்கு வாய்ப்பளித்த மூத்த தலைவர்களுக்கு வெற்றி பெற்ற இருவரும் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். அதோடு சங்கத்தை இன்னும் சிறப்பாக வழிநடத்துவோம் என வாக்குறுதியும் அளித்தனர். முன்னதாக ஆனந்தன் சங்கத்தின் பொருளாளராகவும் டத்து கணேஷ் உதவி தலைவராகவும் பணியாற்றியது குறிப்பிடத்தக்கது. அதே வேளையில் ஆண்டு கூட்டத்தை முன்னாள் தலைவர் ஜனார்த்தனன் வழிநடத்தினார். கூட்டத்தில் கணக்கறிக்கை குறித்து காரசாரமான கேள்விகள் எழுப்பப்பட்டது. சங்கத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவரான டத்தோ பி எஸ் மணியம் பல கேள்விகளை முன்வைத்தார். சங்கத்தின் வளர்ச்சிக்காகவும் சொந்த கட்டடத்தை வாங்க உறுதுணையாக இருந்த துன் சா சாமிவேலு மற்றும் சுதாகரன் ஆகியோரின் படங்களை மண்டபத்தில் வைக்க கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. பின்னர் மதிய உணவுடன் கூட்டம் இனிதே நடைபெற்று முடிந்தது. இருபத்தோரு கிலோ ஹெரோயின் கடத்தல் இரு ஆடவர்கள் கைது. தைப்பிங் ஜலன் மேடான் சிம்பாங்கில் காரில் வைத்து போதைப் பொருளை கடத்திய இரு ஆடவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பேரா மாநில போலீஸ் தலைவர் டத்தோஸ்ரீ முகமது யூஸ்ரி அசான் பாசரி தெரிவித்தார். இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் ரிங்கிட் பெருமானமுள்ள இருபத்தோரு கிலோ எடை கொண்ட ஹெரோயின் வகை போதைப் பொருளை அவ்விருவரும் காரில் வைத்துள்ளனர். அந்த போதைப் பொருள் இருபதாயிரம் பேருக்கு விநியோகிக்கக்கூடிய அளவில் உள்ளது. முதற்கட்ட விசாரணையில் அவ்விருவரும் போதைப் பொருளை உட்கொண்டிருப்பது தெரியவந்தது. தற்போது மேல் விசாரணைக்காக அவ்விருவரும் மே ஒன்பதாம் தேதி வரையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் முகமது யூஸ்ரி கூறினார். ஃபைசால் அலி மீது ஆசிட் வீச்சு, விரைந்து விசாரணை நடத்துமாறு சுல்தான் உத்தரவு. சிலாங்கூர் மாநில கால்பந்து வீரரான ஃபைசால் அப்துல் ஹலீம் மீது ஆசிட் வீசப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று டாமன்சராவில் உள்ள பேரங்காடி ஒன்றில் இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதனால் ஃபைசாலின் உடம்பில் மோசமான காயங்கள் ஏற்பட்டுள்ளன. அவர் தற்போது டாமன்சாரா தோம்சோன் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொண்டு வருவதாகவும் அவரின் நிலை சீராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கிடையில் விளையாட்டு வீரர் மீதான இந்த கொலை வெறி தாக்குதலை சிலாங்கூர் சுல்தான் சுல்தான் ஷராஃபுடின் இட்ரிஷா கடுமையாக சாடியுள்ளார். இந்த விவகாரத்தை விரைந்து விசாரிப்பதோடு சம்பவத்திற்கான காரணத்தை தீர ஆராய வேண்டுமென போலீஸ் துறைக்கு சுல்தான் உத்தரவிட்டுள்ளார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.